முருகப்பெருமான் கண்டறிந்த வாசியோக கலையை பயிற்சி செய்யணும்னா நான்கு தகவல்கள் தெரியணும். முதலாவது மெய்ப்பொருள். அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ள அழியாத ஒரு பொருள் இருக்கு, அதுதான் மெய்ப்பொருள். இந்த மெய்ப்பொருள் நம்மளுடைய உடம்புல எங்க இருக்கு என்பது தெரியணும். இரண்டாவது எந்திரம். நம்மளுடைய உடலை எந்திரம் போல வளைத்து வாசியோகம் பயிற்சி செய்யணும். மூன்றாவது மந்திரம். எந்த மந்திரத்துக்கு குண்டலினி சக்தி எழும்பும், எந்த மந்திரத்துக்கு அது நமக்கு நன்மை செய்யும், எந்த மந்திரத்துக்கு அது நமக்கு கட்டுப்படும் என்ற தகவல் தெரியணும். நான்காவது தந்திரம். இந்த மந்திரத்தை தந்திரமா எப்படி பயன்படுத்தணுங்கிற தகவல் தெரியணும். வெறும் வாய் வார்த்தை மூலமாக சொன்னால் ஒரு அணு அளவு கூட குண்டலினி சக்தி அசையாது. இந்த நான்கும் தெரிந்தால் மட்டும்தான் முருகப்பெருமான் கண்டறிந்த வாசியோகலையை பயிற்சி செய்ய முடியும். இந்த நான்கையும் தமிழகத்தில் பாட்டு சித்தரையா மெய்ப்பொருள் உபதேசமாக கொடுக்கிறாரு. தமிழகத்தில் சேலம் மேச்சேரியிலும், கோயம்புத்தூர் மருதமலையிலும், சென்னை ராஜ கீழ்ப்பாக்கத்திலும், திருநெல்வேலி பாபநாசத்திலும், சீர்காழி, மதுரை, திருச்சி போன்ற பகுதிகளில் உபதேசமாக கொடுக்கிறாரு. தமிழகம் மட்டுமல்லாது மலேசியாவிலும் மெய்ப்பொருள் உபதேசம் கொடுத்து வாசியோகம் தீட்சையை கொடுக்கிறாரு. வீணாக மூச்சு காற்றை விரயம் செய்யாமல் மெய்ப்பொருள் உபதேசம் பெற்று வாசியோகம் பயிற்சி செய்யுங்க.